ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மரவள்ளி கிழங்குல போண்டா. அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஜீரகம், ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக மரவள்ளி கிழங்க வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே மரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், கடுகு, ஆனியன், புதினா, ஐ மீன் புதினா இல்லைங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வதக்கி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் வேக வச்சுருந்தேன் இல்லையா மரவள்ளி கிழங்கு, அதை எடுத்து இது கூட ஒன்றா சேர்ந்து பெரட்டி ஒன்றா கலந்து வச்சு விட்டேன். பாருங்கள், இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, சால்ட்டு போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு போட்டு ஒன்றா பெரட்டி இந்த பதத்துக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்தது எடுத்து சின்ன சின்ன உருண்டைங்களாக கையில் உங்கள் கையிலேயே பிடிச்சி பிடிச்சி ஒரு உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டையாக வச்சது பஜ்ஜி மாவு ரெடிமேட் மிக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி வச்சுக்கோங்க. சால்ட்டெல்லாம் போட வேணாம், ஏன்னா நம்ம கிழங்குலேயும் சால்ட்டு போட்டிருக்கோம், அந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பவுடர்லேயும் இருக்கும். இருந்தாலும் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், நான் அழகாக உருண்டையாக எடுத்து வச்சுட்டு ஒரு 4 பீஸ். நாங்கள் சின்ன ஃபேமிலினால் சின்ன கொஞ்சமாக தேவையான அளவு எடுத்துருப்போம். பாருங்கள், பஜ்ஜி மாவு மிக்ஸும் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த உருண்டை பிடிச்சோம் இல்லையா, அதை பஜ்ஜி மாவில் டிப் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதையும் நான் தனியாக ஏற்கனவே ஆயில் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதனால் இப்போ அந்த பஜ்ஜி மாவில் டிப் பண்ண உருண்டையை எடுத்து மரவள்ளிக்கிழங்கு உருண்டையை எடுத்து எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா அது வேக விடணும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கரண்டி எடுத்து செக் பண்ணி பாருங்கள். வெந்ததையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ஒரு பேப்பர் அந்த மாதிரி, ஏன்னா ஆயில் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அது இழுக்கிறதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பேப்பர் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல ஆரோக்கியமான மரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி. சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் நம்ம எப்போயுமே உருளைக்கிழங்குல தானே செய்வோம். இதை ஒரு வாட்டி மரவள்ளி கிழங்குல செஞ்சு பாருங்கள், நல்லாவே சூப்பராக இருந்தது. ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்ததும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் எல்லாமே எடுத்து சாப்பிடலாம். சாஸ் வேணும்னா சாஸ் வச்சும் சாப்பிட்லாம். ரியலி இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு, நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது கூட. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் ஈவினிங் டைம் சும்மா இருக்கும்போது இது பக்கத்தில் மார்க்கெட்டில் மரவள்ளிக்கிழங்கு கிடச்சா வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமானது. நன்றி மக்களே.